நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராமபிரானை குறிப்பாக வணங்கி என்னை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். என் பெயர் ஜம்புநாதன். நான் விருகம்பாக்கம் பகுதியில் வசிக்கிறேன். முன்னாள் வங்கி மேலாளர். என்னுடைய அருமை நண்பர் மூத்தவர் டாக்டர் நாராயணன் பரமேஸ்வரன் அவர்களை அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
Sivam tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம் டாக்டர். டாக்டர் பெரம்பூர் பகுதியில் மருத்துவமனை வைத்து நடத்தி கொண்டிருப்பவர். பழகுவதற்கு இனிமையானவர், எளிமையானவர். அவர் விஞ்ஞானத்துறையில் மட்டுமல்ல ஆன்மீகத்திலும் பழுத்த அனுபவம் உள்ளவர். அவரை வரவேற்பதில் மீண்டும் ஒரு முறை மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம் சார்.
டாக்டர் வணக்கம். நம்ம எல்லாம் வெகு நாட்கள் ஆவலுடன், வெகு பல வருடங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை, ராம்லல்லா கோவில் பாலராமருக்கு பெருமளவில் விழா கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய பிராண பிரதிஷ்டை என்றால் என்ன, அதை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
நிச்சயமாகவே ஐநூறு ஆண்டுகள் இதுக்காக போராடி அந்த இடத்துல ராமர் பிறந்த இடத்துல அயோத்தியில் ராமர் கோவில் அமைந்திருக்கிறதுங்கிறது அனைத்து மக்களுக்குமே, இந்தியாவில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமே பெரும் மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். இதில் வந்து ரிலிஜன் கிடையாது, காஸ்ட் கிடையாது, அனைத்து இந்தியர்களுமே இதில் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். நேற்றுக்கு நடந்த பிராண பிரதிஷ்டையை நம்ம பார்த்தோம். ஆனால் பிராண பிரதிஷ்டைனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த பிராண பிரதிஷ்டை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், ராமர் பாலராமருடைய சிலை வடிக்கப்படுகிறது. அந்த சிலை வடிக்கப்பட்ட உடனே அந்த சிலைக்கு தெய்வ சந்நிதியம் வந்துடுமா அப்படின்னா இல்லை. சில சில சடங்குகளை செய்த பின்னர் தான் அந்த ராமர் சிலைக்கு தெய்வத்தன்மை பூ வருகின்றது. அப்படி பார்க்கும்போது என்னெல்லாம் பண்ணலாம், பிராண பிரதிஷ்டை போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கல் சிலையை முதல் முதல்ல போனோன்னா அதை தர்பையில் வச்சுருப்பாங்க. தர்பையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தர்பையிலேருந்து எடுத்து அதை நீரில் ஒரு நாள் வச்சுருப்பாங்க. நீரில் ஒரு நாள் வச்சுருந்த பிறகு நீர்லேருந்து மாற்றி அதை பல தானியங்கள், அந்த தானியங்கள் மேலே அந்த ராமர் சிலையை வச்சுருப்பாங்க. அந்த சிலைக்கு அதுக்கு பிறகு பல விதமான அபிஷேகங்களை எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் அந்த சிலையை நிலைநிறுத்தி, அந்த நிலைநிறுத்தப்பட்ட சிலைக்கு புரோகிதர்கள் பலவிதமான மந்திரங்களை உச்சாரணம் செய்து அதன் பிறகு அந்த மந்திராடன உச்சாரணங்களுக்கு பிறகு அந்த சிலையை அவர்கள் தொடுவார்கள். அதனுடைய சென்சிட்டிவ் பார்ட்ஸ் அப்படின்ற சொல்கிற பகுதிகளை எல்லாம் தொடும்போது அந்த தெய் தெய்வத்தன்மை அந்த சிலைக்கு போய்விடுகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பிராண பிரதிஷ்டை பண்ணின பிறகு அந்த ஐடல் பிகம்ஸ் அ டயட்டி. அந்த டய டயட்டி அப்படின்னா அது என்றுமே லிவிங் டயட்டி.
இப்படி சொல்லாமா?
அதுலேருந்து
சிலைன்னு சொன்னது விக்கிரகமாறுது, வழிபடுற விக்கிரகமாறுது
விக்கிரகமாக மாறிடுறது, வழிபடுற விக்கிரகமாக மாறுறது. கரெக்ட் சார் நீங்கள் சொல்கிறது. வழிபடுற விக்கிரகமாக மாறுறது. அந்த விக்கிரகம் என்றைக்குமே அது உயிருடன் இருக்கக்கூடிய தெய்வத்தன்மை பொருந்திய சிலையாகவே தான் இருக்கிறது. அந்த சிலையை நீங்கள் என்னதான் பின்னப்படுத்தினா கூட அந்த சிலையில் இருக்கிற தெய்வத்தன்மை அதிலிருந்து விட்டு போவதே இல்லை அப்படிங்கிறதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் சார். இத்தனை விஷயங்கள் இருக்க ஒரு பிராண பிரதிஷ்டை பண்ணும்போது பண்ணி முடித்து அந்த தெய்வத்தன்மை வந்த பிறகு தான் அந்த தெய்வத்தை சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு நெய்யால் அந்த கண்ணை மூடி இருப்பாங்க. அந்த நெய்யை ஒரு தங்க ஊசியால் எடுத்து அந்த கண்ணை திறக்க வச்சு நேராக பகவானுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும்படி செய்வார்கள். சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை ஒரு க ஒரு துணியால் கட்டி மறைச்சி வச்சு இந்த பிராண பிரதிஷ்டை எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த கட்டு து க துணியை அவுத்து நேராக இறைவனுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்குமாறு செய்வார்கள். இதுதான் பிராண பிரதிஷ்டையில் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
அவருக்கு.
இப்போது நம்ம ராமர் கோயில் இதெல்லாம் பார்த்துட்டோம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் தமிழ் ராமருக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தமே இல்லாமையா சார் இருக்கு?
அதாவது தமிழ்நாடு இது என்னவோ கும்மிடி பூண்டியை தாண்டினா இந்த த இந்தியாவே இல்லைன்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை உண்மை. எனக்கு இந்த விஷயத்தில் ஒரு பெரிய ஒரு நற்பேர் கிடைத்தது. டாக்டர் ராம பொண்ணுங்கிறவர் இந்த சொல்வனம்ன்ற ஒரு அவருடைய வெப்சைட்டில் ஒரு நூற்றி ஐம்பது கோவில்கள் கிட்ட தமிழ்நாட்டில் ப சின்ன ஊர்கள் பெரிய கோவில்கள் எல்லாம் சேர்த்து இண்டெக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதை மாவட்ட வாரியாக பேசுகின்ற பதினாலு எபிசோடில் பேசுகிற வேற ஒரு தேசியம் ஆன்மீக டிவியில் பேசுகின்ற நல்ல வாய்ப்பு கிடைச்சது. அது படிக்கிறபோது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் விஜய வடகோடியில் இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திருவள்ளூர். திருவள்ளூரில் இருக்கிற கடவுள் பேர் வைத்திய வீர ராகவ பெருமாள்.
வீரராக
ராகவன்னா என்னங்க? ரகுகுலத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் ராகவன். எல்லாருக்குமே ராகவன்னு சொல்லலாம் ரகுகுலத்தில் இருந்தவங்க. ஆனால் அதுலேயும் அவர் ரகுகுல திலகன் அழைக்கப்படுறாரு. அதனால் ராகவன்கிற பேர் அவருக்கு தான், ராமபிரானுக்கு தான் பெருமளவில் பொருந்தும். ஸோ அங்கே ஆரம்பித்து கன்னியாகுமரி வரையிலும் பல ஊர்கள்
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ராமருடைய பெரும்பாலான பகுதிகள்லாம் தென்னாட்டில், அதுவும் தமிழ்நாட்டிலேயே தான் கிடைச்சிருக்கார் போல.
நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு. அதில் நம்ம பெருமிதம், அசைக்க முடியாத பெருமிதம் உண்டு. ராம சேது, அப்புறம் வேதாரண்யம் பக்கத்தில் போனீங்கன்னா ராமர் பாதம் இருக்குது, சிவனை வழிபட்டார். கும்பகோணம் இருக்குது இல்லைங்களா? கும்பகோணத்தில் மகாமக குளம் தான் ரொம்ப ஃபேமஸ். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு நடக்கிறது. அதனுடைய குள குளக்கரையில் ஒரு சிவபெருமான் இருக்கார். அவர் பேர் காயாரோகணேஸ்வரர். காயத்தில் ஆரோகணம் செய்தவர். யார் காயத்தில்? ராமர் வந்து அங்கே வழிபடுறாரு யுத்தத்துக்கு போகிறதுக்கு வழியில். என்ன சொல்கிறாரு சிவன்? என்ன பேசினார்? அவரெல்லாம் பேசும் தெய்வங்கள், அவங்க பேசினா ராமர் இன்னொரு தெய்வம், அதனால் புரியும். சிவன் சிவன் என்ன சொல்கிறாருன்னா, நீ எல்லார்ட்டையும் மன்னிப்பு மன்னிப்புன்னு ஒரே மன்னிச்சு விட்டுடுற, ஆனால் இப்போ வந்து அதர்மமான வேலை பண்ணிகிட்டு இருக்கான் ராவணன். அந்த ராவணனை பழிக்கு பழி வாங்கணும்னு உனக்கு கொஞ்சமாவது ஒரு ரௌத்ரம் வரணும். அதனால் ருத்ர அம்சம் எங்கிட்டேருந்து எடுத்துக்கோ, நான் உன் உடலில் புகுந்து உன்னுடைய உனக்கு போர்க்குணத்தை கொடுக்கிறேன் அப்படிங்கிறாராம்.
ஓ, சிவபக்தனான ராவணனுக்கு எதிராக சிவனே சொல்றார்.
அந்த காயாரோகணம். ஆமாம், ஆகையினால என்னுடைய வரத்தை பெற்று தான் இருக்கான், ஆனால் வரத்தை மிஸ்யூஸ் பண்ணுறான். அதனால் அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துடுத்து, that you only can do அப்படின்னு சொல்லிட்டு அதை காயாரோகணேஸ்வரர்னு பல ஊர்கள் இருக்குங்க. அது மாதிரி தமிழ்நாட்டை விட்டு பிரித்து பார்க்கவே முடியாதுங்க. நீங்கள் சொன்னபடி அந்த பிராண பிரதிஷ்டையில் இந்த ஊரில் வந்து கண்ணை கட்டி அதை அவிழ்க்கிறதுங்கிற விஷயத்தை நேற்றைக்கு பிரதமர் நிறைவேற்றிருக்கார். அதற்காக அவர் எப்படியெல்லாம் கடுமையாக பதினோரு நாள் விரதம் இருந்தார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். நிறைய கேட்குறதுக்கு இதுவாக இருக்குது.
பதினோரு நாள் அவர் விரதம் இருந்தார். வெறும் இளநீர் குடிச்சிட்டு மட்டுமே தான் இருந்திருக்கார் அந்த பதினோரு நாட்களும். வேற யாரோடையுமே பேசலை. பதினோரு நாள் முழுக்க முழுக்க இந்த விரதம் இருந்துட்டு அவர் அந்த நியமத்தோடு போய் அங்கே அவர் வந்து இந்த பிராண பிரதிஷ்டை பண்ணினது இவர் கிடையாது. பிராண பிரதிஷ்டை பண்ணவர் அந்த ஊர் தலைமை பூஜாரி தான் அவர் பிராண பிரதிஷ்டை பண்ணினவர்.
இப்போ பூஜாரி தான்
இவர் வந்து இந்திய முன்னுடைய முதல் குடிமகனாக அவர் போய் ராஜா அப்படிங்கிற ஒரு இதில் அவர் போய் முதல் முதல்ல அந்த ராமருக்கு, பாலராமருக்கு அர்ச்சனை செய்தார். முதல் அர்ச்சனை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்தார். ஏன்னா அவர் வந்து ராஜா அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் போய் பண்ணினார். மிக சிறப்பாக இருந்தது. அந்த மாதிரியான பக்தியோட பக்தி சிரத்தையோடு அவ்வளோ இதாக பண்ணினது நம்ம அனைத்திற்கும் பார்க்க கிடைச்சது. ரொம்ப நல்ல புண்ணியமான ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன். அந்த இறைவன் முகத்தில் அந்த ஒரு கலை இருந்தது, அந்த ஒரு ஒரு செரினிட்டி இருந்தது, அந்த ஒரு சாந்தம் இருந்தது. இது அத்தனையுமே இவர் இவரையும் கூட சேர்ந்து பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருந்தது.
மக்கள் பிரதிநிதி அப்படிங்கிறதுனால அதனுடைய மக்கள் பிரதிநிதியாக அவர் அங்கே பங்கேற்றுக்கொண்டார்.
ஆமாம்,
அதே மாதிரி பேஜாவர் சுவாமிகள் மடத்தினுடைய துறவி, பேஜாவர் மடத்தினுடைய சுவாமிகள் முன்னால் இருந்தவர். அவர் சமீபத்தில் ஒரு நாலு வருடங்கள் முன்னால் சித்தி அடைந்து விட்டார். முன்னால் இருந்த தலைவர் முதல்ல அடிக்கோல் நாட்டு விழா, கால்கோள் நாட்டு விழா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் நடந்தது. அப்பயே அந்த பேஜாவர் சுவாமிகள் வந்து இது பண்ணியிருக்காரு. அதில் இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா, அந்த கால்கோள் விழாவில் அந்த க முதல் கல்லை எடுத்து வச்சது ஒரு ஹரிஜன இந்து சமுதாய ஒரு நபர் தான். அது ஒரு சந்தோஷமான விஷயம். இங்கே ஜாதிக்கு எல்லாம் அப்பாற்பட்டவன் ராமன் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்குறோம்.
உண்மையிலே இந்த ஜாதிங்கிறது பின்னாடி வந்ததாக தான் நம்ம பார்க்குறோம்.
ம்
இதுக்கு முழுக்க அது வர்ணாசிரம தர்மத்தில் அவர் இவர் சத்திரியனா எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி ராமர் இருந்தார்.
ம் ஆமாம்,
அதில் ஒரு தர்ம நியாயங்கள், ராஜ தர்மம் என்ன உண்டோ அந்த ராஜ தர்மத்தை சிறப்பாக நடத்தினார் அப்படிங்கிறதுனால தானே ரா ராமருக்கு பெருமை. அவர் சன்னியாசியாக இருந்தார்னு பெருமை கிடையாது, ராஜ தர்மத்தை சிறப்பாக நடத்தினார் அப்படிங்கிறதுல தான் அவருக்கு பெருமையே. எல்லா மக்களுக்கும் எப்படி ஒரு மனிதன் பிறந்த வரும்போது இறப்பு வரையில் எப்படி எப்படி நான் நேர்மை.
நான் அதான் கேட்க வேணும்னு நினச்சேன். பல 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 அவதாரங்கள் இருக்குன்னு பாகவதத்தில் சொல்கிறாங்க. பெருமாளுடைய விஷ்ணுனுடைய அவதாரங்கள் நமக்கு அதாவது பரவலாக தெரிஞ்சது பத்து அவதாரங்கள், தசாவதாரங்கள்னு சொல்கிறோம். அதில் ராமபிரானுக்கு மட்டும் என்ன அவ்வளவு சிறப்பு?
இப்போ பாருங்களேன், நீங்கள் தசாவதாரத்தை நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த தசாவதாரம்னு பார்த்தீங்கன்னா மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, இந்த அஞ்சு அவதாரத்தை பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு அவதாரமே மீன அவதாரம் எடுத்தார், அதுக்கப்புறமா ஆமை அவதாரம் எடுத்தார், அதுக்கப்புறமா பன்றி அவதாரம் எடுத்தார், அதுக்கப்புறம் நரசிம்ம அவதாரம் எடுத்தார், அதுக்கப்புறம் வாமனரா அவதாரம்.
ஆமையா,
இந்த அஞ்சு அவதாரமுமே ஒரு அவதார காரியத்துக்காக மட்டும் வந்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஒரு லைஃப் ஹிஸ்ட்ரி எல்லாம் அதில் ஒன்றும் கிடையாது. பெரிய முன்னாடி என்ன நடந்தது நீண்ட வரலாறு கிடையாது.
நீண்ட வரலாறு கிடையாது.
முன்னாடி என்ன நடந்தது பின்னாடி என்ன நடந்தது, இந்த ஒரு காரியம் பண்ணுறதுக்காக வருவாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே அவங்க போயிடுவாங்க, திருப்பி போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் ராமர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய வந்த காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராவணனையும் கும்பகர்ணனையும் அழிக்க வேண்டியது. அதுதான் அவர் எடு அவருடைய வந்ததுக்கான பிறப்பின் காரணம் அதுதான். ஆனால் இவர் குழந்தையா பிறந்ததுலேருந்து ஒரு நீண்ட வரலாறு, குழந்தையா இருந்து சிறுவனாக இருந்து அதுக்கப்புறம் வசிஷ்டர் கூட போய் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு கல்யாணத்துலேருந்து அப்பா சொன்ன பேச்சு கேட்டு காட்டுக்கு போய் அதையும் நடந்து காட்டுக்கு அப்புறம் அங்கேருந்து சீதையை கடத்தி கொண்டு போனதுனால திருப்பி ராவணனோட வந்து சண்டை போட்டு ரா ராவணனை வென்று திருப்பி சீதையை கொண்டு வந்து திருப்பி ராஜ்யபாரம் பண்ணி பரதன்ட்டேருந்து பாதுகைகளை வாங்கி ஆண்டு பதினாலு ஆண்டுகள் கழித்து பரதன்ட்டேருந்து பாதுகையை வாங்கிட்டு வந்து அவர் திருப்பி ராஜ்யபாரம் சிறப்பாக நடத்தினார். அப்படிங்கிற போது அவர் வந்து அத்தனை ஸ்டேஜஸ்லேயும் ஒரு மனுஷனுடைய அத்தனை ஸ்டேஜஸ்லேயும் எப்படி எப்படி ஒரு மனிதன் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டாக விளங்கிய ஒரு ஆதர்ச புருஷனாக அவங்க பார்க்குறோம். இந்த ஒரு காரணத்தினால் நண்பனா நண்பனாக பார்க்கணுன்னா குகனை நண்பனாக கூப்பிட்றாரு, சுக்ரீவனை நண்பனாக பார்க்கிறாரு, விபீஷணனை நண்பனாக பார்க்கிறார். இவ்வளோ எதிரிகள் கேம்பில் இருக்கிறவங்க அவங்கள கூட நண்பனாக பார்க்கிறார். அது மாதிரி ஒரு நண்பனாக எப்படி இருக்கணும், ஒரு ம சகோதரனாக எப்படி இருக்கணும், ஒரு மாணவனாக எப்படி இருக்கணும், ஒரு பையனாக எப்படி இருக்கணும், அம்மா கிட்ட எப்படி இருக்கணும், அப்பா கிட்ட எப்படி இருக்கணும், குரு கிட்ட எப்படி இருக்கணும், இத்தனை ஏ எந்த விஷயத்தில் பார்த்தாலும் அதில் ராமனுடைய உதாரணம் அதுதான் நம்ம எடுத்துக்காட்டாக இருக்குது. அப்படிங்கிற விதத்தில் பார்க்கும்போது ராமனுடைய சரித்திரம் அனைத்து மக்களுக்கும் தெரிஞ்சால் அதை நம்ம ஃபாலோ பண்ணினோன்னா நாட்டில் அமைதி தான் நிலைமை வழி வேறு எதுவுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நம்ம ராமாவதாரத்தை பெருமையாக பேசக்கூடிய ஒரு நிர் ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அதோட எல்லாம் பார்த்தீங்கன்னா ராமாவதாரத்தில் இவர் எப்படி வாழ்ந்து காட்டினாரோ அதே அது அடுத்து வந்த கிருஷ்ணாவதாரத்தில் இப்படி எப்படி எல்லாம் தான்ப்பா நீ இருக்கணும் அப்படின்னு கிருஷ்ணாவதாரத்தில் அவர் சொல்லிட்டு போயிட்டார் பகவத்கீதையில். ஸோ ராமரும் கிருஷ்ணரும் நம்மளுக்கு லைஃப்பில் எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத கிருஷ்ணர் சொன்னார்னா அதுக்கு முன்னாடி அதே மாதிரி வாழ்ந்து காட்டிட்டு போயிட்டார் ராமர். அதுதான் அதனுடைய பெருமைன்னு நான் நினைக்கிறேன்.
அருமை அருமை. அதாவது ராமன் வந்து மரியாதா புருஷோத்தமன்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. அதாவது பண்பின் எல்லை அவன், எல்லையை வகுத்தவன், அதுக்கு ஒரு லிவிங் மாடல் அவன். அந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். இப்படி இருக்கிறதுலேருந்து ராமன்கிட்டேருந்து நம்ம வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய ஆ
சார், அதுக்கு முன்னாடி சார் இந்த ராம ஜென்ம பூமி இந்த இதுக்காக கோவிலுக்கு எந்த எந்த பாகத்துலேருந்துலாம் உங்களுக்கு
பல சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு புரியுது. ராமன் வந்து நாட்டை ஒருமைப்படுத்துகிறவன். ராமன் ஒரு மாநிலத்துக்கு இது மட்டும் சொந்தமானவன் இல்லை, ஒரு ஜாதிக்கு சொந்தமானவன் இல்லை. முன்னாடி பார்த்தோம். அந்த இப்படி அந்த ஒற்றுமை ராமனோட அவரவர்கள் தொடர்பு படுத்திக்கிறாங்க. ராம்லல்லான்னாக்க குழந்தை ராமன் இல்லையா, அவன் எங்கள் வீட்டு குழந்தை அப்படின்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுற மாதிரி பார்த்தீங்கன்னா பெங்கால்லேருந்து பூக்கள் அப்படி வந்து இறங்கியிருக்கு. அதே மாதிரி காஷ்மீர்லேருந்தும் வந்திருக்கு. இதில் எடுத்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து அந்த ஆலய மணி போயிருக்கு, சுவாமிமலையிலேருந்து வடித்து போயிருக்கு. அந்த சிலை வந்து கர்நாடகாவில் வடிக்கப்பட்ட சிலை. இப்படி ஒவ்வொருத்தரும் அதே மாதிரி நேபாள் பார்டரை தாண்டி நேபாளில் சீதை பிறந்த ஊர் ஜனகபுரி, அங்கேருந்து வந்து நேபாள் ராஜாக்கள் அந்த குடும்பங்கள்லாம் அவங்க வந்து ஒரு நூற்றுக்கணக்கான சீர்வரிசை அமைச்சிருக்காங்க, நூற்றுக்கணக்கான தட்டுகள்.
ஆமாம் சீதை பிறந்த ஊராச்சு அது. ஆமாம், சீர்வரிசையாக அடிச்சிருப்பாங்க.
அப்படி கோலாகலம் நாடு முழுக்க, நம்ம நாட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, தை இது ச தைவான் இது கொரியா, கொரியன் சொல்கிறாங்க எங்களுடைய இளவரசிகளில் ஒருத்தர் அவங்க அயோத்தியாலேருந்து வந்திருக்காங்க, நாங்கள்லாம் அந்த வம்சத்தை சேர்ந்தவங்கன்னு கொரியன்லேருந்து நேற்றுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸ்ரீலங்காலேருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய கொண்டாட்டம் பார்த்தீங்கன்னா நியூயார்க் டைம் ஸ்கொயரில் பெரிய எல்இடி ஸ்க்ரீன் போட்டு கொண்டாடுறாங்க.
க கீனியாவில் கொண்டாடுறாங்க.
ராமர் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே, அகில உலகத்துக்குமே ஒரு பொதுவானவர் அப்படிங்கிறது.
யூனி யூனிவர்சல் ஹீரோ சார் அவர். ஆமாம் சார், அவர் உலக மகா நாயகன் சார், அதில் வந்து டவுட்டே கிடையாது. அது பல சரித்திர சான்றுகள் சொல்ல முடியும். நம்ம நம்ம இப்படி இந்த கொண்டாட்டத்துக்கு நடுவில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பழைய சரித்திரம் பேசினோம், வருத்தமான விஷயங்கள் தான் இருந்தது. இன்னும் வருத்தத்தையே கொண்டாடணுமா, இந்த சந்தோஷத்துலேருந்து நம்ம மேற்கொண்டு செய்ய வேண்டியது என்ன? தனி மனிதனாக என்ன செய்யணும், ஹிந்து சமுதாயம் என்ன செய்யணும், பாரத அரசாங்கம் என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்கள் நிச்சயமா, அதாவது நேத்திக்கு பிரதமர் மோடி பேசும்போது கூட சொன்னார், இது ஃப்ளெக்சிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி, இது ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொல்லிட்டு. ராமர் வந்து நீங்கள் ராமர் வந்து is not for debate, Ramar is for solution அப்படின்னு. அதனால் இன்னைக்கு ராமர் சிலையை நம்ம அங்கே ராமர் பிராண பிரதிஷ்டை பண்ணி ராமர் நம்மளுக்கெல்லாம் அருள் பாலிக்கும் போது இந்திய சமுதாயம் அத்தனை பேருமே ஒன்றாக நம்மளுடைய ராமர் வந்துட்டார்னு நினைக்கணும். நம்மள்கிட்ட இருக்கிற வேற்றுமைகள்லாம் மறந்து போகணும், ஜாதி மதம் இதெல்லாம் கடந்து போகணும். ஏன்னா இது அத்தனையுமே ஒரே கலாச்சாரத்தின் கீழ் வந்தவர்கள் நம்ம அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு எல்லாருக்குமே வரணும்.
நீங்கள் ஒரு விஷயம் சின்ன இது பண்ணோம், பல முஸ்லீம் நல்ல இண்டிவிஜுவல்ஸ் எல்லாம் பங்கு கொண்டிருக்காங்க. இக்பால் அன்சாரிங்கிற அவர் வந்து ஒன் ஆஃப் the contestants இந்த ராமர் கோவில் இடம், அந்த அவர் இக்பால் அன்சாரி வரவேற்று அதில் கலந்து கொண்டிருக்கார்.
ஆமாம்,
அவருக்கு இன்விடேஷன் வந்துச்சு, அவரும் கலந்து கொண்டிருக்காரு. இந்த மாதிரி பல நல்ல உதாரணங்களை சொல்ல முடியும். நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள்.
கரெக்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து எல்லா மதத்தில் இருக்கிறவங்களும், கிறிஸ்டியனாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், இல்லை மதமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், அத்தனை பேருக்குமே ஒரு உதாரண புருஷனாக இருந்தவர் ராமர். ஸோ அவருடைய நல்ல அறிவுரைகளெல்லாம் ஏற்று நம்ம வந்து ஒரு சிறந்த பாரதத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எய்மாக இருக்கணும். என்னுடைய என்னுடைய மதம் உயர்ந்தது, உன்னுடைய மதம் உயர்ந்தது அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் இல்லாமல் அவரவர்கள் அவர்களுடைய மதத்தை நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் அந்த ரைட்டு கொடுக்கறது. உங்களுடைய மதத்தை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற வகையில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஒரு உரிமையை அந்த கான்ஸ்டிடியூஷன் கொடுக்கறது. அந்த உரிமையை கொடுக்கும்போது எல்லாருக்குமே அந்த உரிமை உண்டு, அவரவர்களுடைய மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை உண்டு அப்படிங்கிற ஒரு இது பண்ணி ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு இந்த இந்திய சமுதாயம் இணைந்து செயல்பட்டால் எல்லா சமுதாயத்துலேயும் ரொம்ப பிரில்லியன்ட் பீப்புள் are தேர்.
ஆமாம்,
ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த ஒற்றுமை இல்லாத போது அந்த பிரில்லியன்ஸ் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுறது. அது இல்லாமல் அனைத்து சமுதாயம் ஒன்றா பண்ணி இந்தியா முன்னேற வேண்டும், India should be number one அப்படின்னு சொன்னால் பிரைம் மினிஸ்டர் மோடி சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் we might be the number one country in the world. அதனால் நூறு ஆண்டுகளில் நம்மளை அதை சாதித்து காட்ட முடியும் அப்படிங்கிறத நம்ம மனசில் நினைத்துண்டு இது நடத்துறதுக்கு எல்லாம் உள்ள இறைவன் ராமபிரான் நம்மளுக்கு அருள் புரியணும்னு தான் வேண்டிக்கிறேன்.
உண்மையிலே நீங்கள் சொல்கிறது உண்மை, ஒன்று நூற்றுக்கு நூறு உண்மை.
உலகம் விஸ்வ நம்ம உலகம் நம்மை விஸ்வகுருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் பாரத நாட்டைனாக்க அதுக்கு நம்ம வழிகாட்டணும். நம்ம வந்து முக்கிய பொறுப்பு இருக்குது நமக்கு. நல்ல நிகழ்ச்சி நடந்து முடிந்திருக்கு. இதிலிருந்து நல்ல பாடங்களை கற்றுக்கொண்டு நாம் மேலும் மேலும் முன்னேறுவோம் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அது இறைவனை பிரார்த்திப்போம்.
ஜெய் ஸ்ரீராம்.
நன்றி, வணக்கம். உங்களுடன் உரையாடியதில் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறேன்.